மதுரை சித்திரை திருவிழா எவ்வளவு கோலாகலமா கொண்டாடுவாங்கன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அழகர் ஆத்துல இறங்குறத பாக்குறதுக்கு உலகத்துல பல இடங்கள்ல இருந்து பக்தர்கள் வருவாங்க. இந்த முறையும் அந்த சித்திரை திருவிழாவானது படு கோலாகலமா கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த முறை என்ன ஹைலைட்னா, அங்கிருந்த ஒரு ஈவேரா சிலை மீது ஏறி நின்னு பக்தர்கள் அழகரை தரிசனம் பண்ணிருக்காங்க. ஈவேரா சிலை மேல நின்னு பக்தர்கள் தரிசனம் பண்ணிருக்காங்க. திக, திமுக, மற்ற ஹிந்து விரோத கட்சிகள் இவங்க எல்லாருமே பகுத்தறிவு அப்படின்ற ஒரு பெயர்ல தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி ஹிந்து மதத்தை மட்டும் கொச்சைப்படுத்திட்டு பேசிட்டு வருவாங்க, விமர்சனம் பண்ணிட்டு வருவாங்க. ஹிந்து கடவுள்களை ரொம்ப மோசமா பேசிட்டு வருவாங்க. இது மாதிரிலாம் பேசுறீங்களேன்னு நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டா, ஃபேக்டை வச்சு ஏதாச்சும் கேள்வியை கேட்டா பகுத்தறிவுன்னு சொல்லி உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சரி, அந்த இத்து போன பகுத்தறிவை நீங்க மற்ற மதங்கள் மீது காட்ட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு கேள்வியை கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாருமே பதிலே சொல்ல மாட்டாங்க, வாயை திறக்கவே மாட்டாங்க, வேற எதையோ லூசு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. இந்த லட்சணத்துல நம்முடைய தமிழகமானது பெரியார் மண் அப்படின்ற மாதிரி வேற உருட்டிட்டு இருப்பாங்க. மதுரையில மட்டும் ஈவேரா சிலை இல்லைங்க, எங்கெங்கெல்லாம் கோவில் இருக்கோ அந்த கோவில் வாசல்ல இந்த ஈவேரா சிலையானது இருக்கு. அதுவும் எப்படி தமிழக அரசு கட்டியிருக்கு, நம்முடைய வரி பணம், நம்முடைய வரி பணத்துலதான் ஈவேரா சிலைய கோவில் வாசல்ல வச்சிருக்காங்க. அதுவும் அந்த சிலையில பாத்தீங்கன்னா மோசமான பல வார்த்தைகள் வேற பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் தமிழகம் ஒரு பெரியார் மண் அப்படின்ற ஒரு உருட்டை பல வருஷமா உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஈவேராவினுடைய பிம்பத்தை பெருசா கட்டமைச்சிட்டு வராங்க. இவங்க என்னதான் இத மாதிரி மூச்சு முட்டை பேசினாலும், தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துனாலும், ஒரு பையன் ஈவேராவை சீன்றதே கிடையாது, அவரை சட்டையே பண்றது கிடையாது. இந்த திக, திமுக, திமுக கூட ஒட்டுண்ணி கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடியவர்களை தவிர்த்து வேற யாருமே ஈவேராவை குறித்து பேசுறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களே வெறும் பேச்சுல மட்டும்தான், வெறும் வாய் சொற்கள்ல மட்டும்தான் ஈவேராவை வச்சிருக்காங்க. ஆனா ஈவேரா சொன்ன ஒண்ணுத்தையுமே இவங்க ஃபாலோ பண்றது கிடையாது, ஒண்ணுத்தையும் இவங்க மதிக்கிறது கிடையாது. இங்க மதுரையில என்ன நடந்ததுன்னு பாத்தீங்களா, ஈவேரா சிலை மேல நின்னு மக்கள் சுவாமி தரிசனம் பண்ணிருக்காங்க. சத்தியம் பண்ணி சொல்றேன், அங்கிருந்த மக்களுக்கு ஈவேராவை குறித்து ஒரு இழவும் தெரிஞ்சிருக்காது. ஈவேரா சொன்ன விஷயங்கள் எதுவுமே அந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஏதோ இங்க சிலை கிடக்குது, அந்த சிலை மேல ஏறி நின்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளால தெளிவா பகவானை தரிசிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிதான் அந்த மக்கள் ஈவேரா சிலை மேல நின்னு பகவானை சேவிச்சிருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது, நம்மளால என்ன புரிஞ்சிக்க முடியுது? ஈவேரா பத்தின போலி பிம்பங்களை இவங்க என்னதான் எஜுகேஷன் சிஸ்டம் மூலியமாக நம்முடைய மூளைக்குள்ள திணிச்சாலும் அது எதுவுமே ஒன்னுத்துக்கும் வேலைக்கு ஆகவே இல்லை, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனமே இல்லை. மதுரை சித்திரை திருவிழால மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய பல கோவில்களின் திருவிழாக்கள்ல ஈவேராவினுடைய நிலையானது இப்படிதான் இருக்கு. ஐ மீன் ஈவேரா சிலை நிலையானது இப்படிதான் இருக்கு. காஞ்சிபுரம்ல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அத்திவரதர் எழுந்தாரு. அந்த நேரத்துல ஈவேராவையோ இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா அவர்களையோ யாராச்சும் சட்டை பண்ணாங்களா? யாராச்சும் அவங்கள மதிச்சு மாலை போட்டு மரியாதை செஞ்சாங்களா? இதோ இப்போ அதே காஞ்சிபுரம்ல புதிய சங்கராச்சாரியாருடைய பதவி ஏற்பு விழா நடந்தது. அந்த சங்கரமடம் எதிர்க்கவே குட்டியா ஒரு ஈவேரா சிலையானது கூண்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த ஈவேரா சிலைக்கு யாராச்சும் மரியாதை செலுத்தினாங்களா? மாலை கீழ ஏதாச்சும் போட்டாங்களா? இல்லையே, யாருமே மரியாதையை செலுத்தவே இல்லையே. ஆனா திக, திமுக, திமுக உடைய ஜால்ராக்கள் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க?
தமிழகம் ஈவேரா மண்ணு, பெரியார் மண்ணு அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு வராங்க. இதுல இன்னொரு வேடிக்கையான மேட்டர் சொல்றேன். நான் என் கண்ணால பார்த்த விஷயத்த சொல்றேன். அத்திவரதர் எழுந்திருந்தார் இல்லையா, அந்த நேரத்துல அவரை தரிசனம் பண்றதுக்கும் இப்போ புதிய சங்கராச்சாரியார் வந்திருந்தார் இல்லையா, அவரை தரிசனம் பண்றதுக்கும் திமுக காரங்க எத்தனை பேரு கரை வேஷ்டியோட, திமுக கரை வேஷ்டியோட வந்திருந்தாங்க தெரியுமா? இதுதான் திமுக ஈவேராவை மதிக்கிற லட்சணம். தங்களுடைய சித்தாந்த தலைவர் ஈவேரா அப்படின்ற மாதிரி திமுக சொல்றாங்க. பட் அந்த திமுகவே ஈவேராவை இப்படிதான் வச்சிருக்காங்க. இவங்களே ஈவேராவை இப்படி பார்க்கும்போது இந்த தமிழக மக்கள் ஈவேராவை எப்படி பார்ப்பாங்க? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். சில திக திமுக கால்நக்கிகள் மதுரையில நடந்த இந்த ஒரு சம்பவத்தை பார்த்து பயங்கரமா கதறி இருக்காங்க, கதறி அழுது இருக்காங்க. ஒரு சில வடிகட்டின போலி பகுத்தறிவுவாதிகள் இந்த ஒரு வருத்தத்தை வேறு விதமா வெளிக்காட்டியிருக்காங்க. அதுல ஒரு பைத்தியக்காரன் சொல்றான், ஈவேராவே சொல்லியிருப்பாரு, என் மேல ஏறி நின்னு நீங்க பாருங்கன்னு ஈவேராவே சொல்லியிருப்பாரு, அதனாலதான் அந்த மக்கள் ஈவேரா சிலை மேல நின்னு பாத்துருக்காங்கன்னு. டேய் நாலு ரூபா நாய் பிஸ்கெட்டு, ஈவேரா எப்பட்றா பேசியிருப்பாரு? செத்து போன ஒரு மனுஷன் எப்பட்றா பேசுவாரு? அதுவும் சிலை எப்பட்றா பேசும்? முதல்ல ஈவேராவுக்கு ஹிந்து மதத்தை கண்டா ஆகாது, ஹிந்து கடவுளை கண்டா ஆகவே ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படா இது மாதிரிலாம் பேசியிருப்பாரு? நீ சொல்ற மாதிரி அவர் பேசியிருப்பாருன்னே வச்சுக்கோ. ஏன் அவர் எப்படா ஹிந்து மதத்தை குறித்து இப்படி எல்லாம் பேசியிருப்பாரு? ஹிந்து கடவுளை என் மேல ஏறி நின்னு பாருங்கன்னு எப்படா அவர் சொல்லியிருப்பாரு? ராமருடைய உருவப்படத்துக்கு செருப்பு மாலை போட்டு ரொம்ப கொச்சையான முறையில பல விஷயங்கள் செஞ்ச ஈவேரா எப்படா இந்த ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு? இவனுடைய கதறல பாருங்களேன், எவ்வளவு வித்தியாசமா விசித்திரமா இருக்கு பாருங்களேன். இதே மாதிரி இன்னொரு பைத்தியக்காரன் என்ன சொல்றான்னா, அந்த ஸ்கிரீன்ஷாட் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. அவர் உயிரோடு இருந்திருந்தால் கூட பார்த்து பத்திரமா விழுந்துராம பாருங்க, எல்லாருக்கும் சம வாய்ப்பு கிடைக்கணும்னு பார்க்காதவங்க முதலில் பாருங்கன்னு சொல்லியிருப்பாரு. டடடடடடடா, என்னது, எல்லாருக்கும் சம வாய்ப்பு கிடைக்கணும்னு பார்க்காதவங்க முதலில் பாருங்கன்னு சொல்லியிருப்பாராமா. டேய் ஈவேரா செத்துட்டாரா, ஈவேரா செத்துட்டாரு. செத்து போன ஒரு மனுஷன் எப்பறம் இது மாதிரிலாம் பேசுவாரு? சரி, உன் ஆசைப்படி அவர் உயிரோட இருந்திருந்தாருன்னா இப்படி எல்லாம் பேசியிருப்பாரா? சொல்லு, நீ ஏன் மனசாட்சியத்தோடு சொல்லு, அவரு இத மாதிரிலாம் பேசியிருப்பாரா? அவர் உயிரோட இருக்கும் பொழுதே நடந்த நிகழ்வுகள் ஏகப்பட்டது இருக்கு. அதெல்லாம் எடுத்து சொன்னாலே போதும். அவர் இப்போ உயிரோட இருந்திருந்தா என்னெல்லாம் சொல்லியிருப்பாரு, என்ன மாதிரியான கருத்துக்கள் அவர் வெளியிட்டிருப்பாரு அப்படின்றத நம்மளால இப்பவும் புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். கடந்த காலங்கள்ல அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காருன்றத போய் பாரு. அப்புறமா இங்க வந்து நொட்டுவியா. அங்க இருந்த ஈவேரா சிலை இல்ல இல்ல ஈவேரா சிலைகள்ல பொதுவா என்ன வாக்கியங்கள் இருக்கும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி. அதாவது கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டின்னு சொல்றாரா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கடவுளை வணங்குறவங்க தான். சோ அந்த காட்டு மிராண்டிகளுக்கு நம்முடைய ஈவேரா இது மாதிரி என் மேல ஏறி நின்னு நீங்க பாருங்கன்னு சொல்லியிருப்பாரா? இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்ன நம்முடைய ஈவேரா அவர்கள் கடவுளை பாக்குறதுக்கு அவர் வழி விட்டுருப்பாரா? அது சம உரிமை.
சம உரிமை எல்லாம் பேசியிருப்பாரா? பாவங்க இவங்களாம் ஆல்ரெடி அரை பைத்தியங்களா இருக்கிறானுங்க. அடிக்கிற வெயில்ல பாவம் முழு பைத்தியங்களாவே மாறிட்டானுங்க. அதனாலதான் சித்திரை திருவிழால நடந்த இந்த ஒரு சம்பவத்தை பார்த்து இவ்வளோ பேர் இப்படி கதறிட்டு இருக்கானுங்க. ஊபிஸ்கள் தற்குறிகள்னா இவனுங்கள மாதிரியான ஆட்கள் வடிகட்டின தற்குறிகள்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாரதம் பன்றிஸ்தான் இவங்களுக்கு இடையே சண்டை ஆரம்பிச்சதுல இருந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள், திக, திமுக, விசிக மற்ற இந்த திமுக கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே ரொம்ப வெளிப்படையாவே பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுறாங்க, பன்றிஸ்தான் மக்களுக்கு ஆதரவா பேசுறாங்க, பன்றிஸ்தான் மீது எந்த விதமான தாக்குதலும் நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு வராங்க. என்னதான் இவங்க மாதிரி இயக்கங்கள் அரசியல்வாதிகள் வெளிப்படையா இது மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாலும் ஆனா மக்கள் இவங்க யாருக்குமே சப்போர்ட் பண்றதே கிடையாது. இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய தரமான பதிலடிகளுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சீஸ் ஃபயர் ஒண்ணு வந்தது இல்லையா, அந்த மாதிரி சீஸ் ஃபயர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமாவே இங்க இருக்கக்கூடிய பல காங்கிரஸ் சம்சாக்கள் இந்திரா காந்தியினுடைய புகழ பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்திரா காந்தி யார் தெரியுமா, இந்திரா காந்தி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க தெரியுமா, இந்திரா காந்தி மட்டும் இப்போ இருந்திருந்தாங்க நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி ஈஸ்டர் ராகுல் காந்திக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. இப்ப நாம இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம்னா, இந்த இந்திரா காந்தி அந்த காலகட்டத்துல என்னத்தை கிழிச்சாங்க, இந்த காங்கிரஸ் குடும்பம் என்ன மாதிரியான விஷயங்களை கீச்சு தொங்க விட்டுருக்காங்க அப்படிங்கறதான் கொஞ்சம் டெப்தா அலசி ஆராய போறோம். இந்த செக்மெண்ட்டை ஃபுல்லா நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கண் முன்னாடி யாராச்சும் மோடி விசஸ் இந்திரா அப்படின்ற மாதிரி பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே அவங்க கிட்ட போயிட்டு நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்பீங்க. இந்த இந்திரா காந்தி ஆதரவாளர்களை பார்த்து நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்வியை கேட்பீங்க. இந்திரா காந்தி காங்கிரஸ் இவங்களுடைய வரலாறு தெரியாதவங்களுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் இப்ப கொண்டு வந்திருக்கேன். இந்தியாவிற்கும் பன்றிஸ்தானுக்கும் சண்டை ஆரம்பிச்சதுல இருந்து இந்திரா காந்தி அப்ப என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா, பன்றிஸ்தான் ராணுவ வீரர்களை சிறைப்பிடிச்சாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரியான உருட்டு கதைகளை உருட்டுனதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் உண்மைன்னு நம்பி நிறைய பேர் உங்ககிட்ட கூட பேசியிருப்பாங்க. இந்திரா காந்தி எத்தனை பன்றிஸ்தான் ராணுவ வீரர்களை சிறைப்பிடிச்சாங்க தெரியுமா, எப்படி அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. உங்கள சில பேருக்கு நடந்த உண்மை என்னன்றது தெரியாம இருந்திருக்கும். அத மாதிரி இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி வரலாறு தெரியாம இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் ஸ்பெஷலி இந்த ஒரு செக்மெண்ட்டை நான் கொண்டு வந்திருக்கேன். இதை பார்த்ததுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் உங்ககிட்ட உருட்டு கதைகளை உருட்டிட்டு இருந்தாங்களோ அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்திரா காந்தி அவருடைய லட்சணம் இதுதான், காங்கிரஸ் உடைய லட்சணம் இதுதான், அவங்க அந்த காலகட்டத்துல இத மாதிரி எல்லாம் தான் பண்ணிருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. ஒரு பத்து புல்லட் பாயிண்ட்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். இந்த இந்திரா காந்தி அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பன்றிஸ்தான் மற்றும் பங்களாதேஷை சேர்ந்த அகதிகளை இந்தியாவுக்குள்ள விட்டுருக்காங்க. இது மாதிரியான அகதிகள் வரும் பொழுது இந்தியாவுடைய ராணுவத்தினுடைய கைகளை இவங்க கட்டி போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு போர் நடந்தது இல்லையா, அந்த ஒரு போரை காரணமா காட்டி இந்திரா காந்தி அவர்கள் இங்க நம்ம நாட்டுல மிகப்பெரிய அரசியலை பண்ணிருக்காங்க. இந்த பன்றிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்திய ராணுவ வீரர்கள் கிட்ட சரணடைஞ்சாங்க. அந்த நேரத்துல இந்திரா காந்தி என்ன தெரியுமா பண்ணாங்க, சரணடைஞ்ச பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக சிம்லா ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினாங்க. நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்களேன், யாராச்சும் எதிரி நாட்டுக்கு ஆதரவாக ஒப்பந்தத்தை போடுவாங்களா? ஆனா நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள் போட்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இத மாதிரி பன்றிஸ்தான் ராணுவ வீரர்கள் சரணடைஞ்சிட்டாங்க, அவங்க தோத்து போயிட்டாங்க. ஆனாலும் பாருங்க, இந்திரா காந்தி காஷ்மீரை, இந்த பன்றிஸ்தான் ஆக்குபைட் பண்ணியிருந்தது இல்லையா, அந்த காஷ்மீரை இவங்க மீட்கவே இல்லை. இவங்க கிட்டதான் இத்தனை பன்றிஸ்தான் ராணுவ வீரர்கள் மாட்டிருக்காங்க இல்லையா, அதை காரணமா காட்டி பன்றிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை வாங்கியிருக்கலாம் தானே, வாங்கியிருக்க முடியும் தானே. ஆனா இந்திரா காந்தி அது மாதிரி எல்லாம் பண்ணவே இல்லை. இந்த பன்றிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்திய ராணுவ வீரர்கள் கிட்ட சரணடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கூட அவனுங்க கைப்பற்றின இடங்களை அவங்களுக்கே திருப்பி கொடுத்துட்டாங்க. இதுதான் இந்திரா காந்தியுடைய ஆளுமை. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் இல்லையா, பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பன்றிஸ்தான் பங்களாதேஷ் அகதிகள் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி இருக்காங்கன்னுட்டு. அத மாதிரி ஊடுருவினதுனால சுமார் மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு இந்திய ராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்காங்க, பலி கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்பதான் இன்னும் கொடூரமான ஒரு சில பாயிண்ட்டுகள் சொல்ல போறேன். அதே சண்டையில இந்த பன்றிஸ்தான் இந்தியாவிற்கு நடந்த அந்த ஒரு சண்டையில இந்திய ராணுவ வீரர்கள் ஒரு ஐம்பத்தி நாலு பேரு பன்றிஸ்தான் அரசாங்கத்தினால சிறைபிடிக்கப்பட்டாங்க. அந்த ராணுவ வீரர்களை இந்திரா காந்தி மீட்கவே இல்லை. அவங்கள மீட்காம இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, missing in action, missing in action அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்க சிறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்திய ராணுவ வீரர்களை மீட்காம மீட்காம அவங்களை மீட்டு கொண்டு வராம அவங்க எல்லாருமே தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்திரா காந்தி ஆவணப்படுத்தியிருக்காங்க. எவ்வளவு கொடூரமான செயல் இது பாத்தீங்களா? அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அங்க நம்முடைய ராணுவ வீரர்கள் மாட்டிட்டு இருக்காங்கன்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த ராணுவ வீரர்களை மீட்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் இந்திரா காந்தி எடுக்கவே இல்லை. அங்க உயிரோட தான் இருக்காங்க, சிறையில கொடுமைப்படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்களை மீட்காம அவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, காணாம போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நாட்டினுடைய பிரதமரா இருந்துகிட்டு இந்திரா காந்தி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அது அவங்கள ஆவணமே படுத்திருக்காங்க. இப்ப நீங்க கேட்கலாம், பன்றிஸ்தான் ராணுவ வீரர்களை நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் சிறைப்படுத்தினாங்களே, அவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு. கவலைப்படாதீங்க, ஒருத்தர் கூட சாகவே இல்லை. எத்தனை பேரை நம்ம சிறைப்பிடிச்சோமோ அத்தனை பன்றிஸ்தான் ராணுவ வீரர்களையும் இந்திரா காந்தி அவர்கள் பன்றிஸ்தான் கிட்டேயே கொடுத்துட்டாங்க, அவங்க கிட்டயே ஒப்படைச்சிட்டாங்க. அந்த நேரத்துல கூட பாருங்களேன், நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் அங்க சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அந்த இந்திய ராணுவ வீரர்களை மீட்கணும்னு கூட இவங்க எந்த ஒரு விஷயமும் பேசவே இல்லை. நாங்க இத்தனை பேரை உங்களுக்கு நாங்க ஒப்படைச்சிருக்கோம் இல்லையா, உயிரோட ஒப்படைச்சிருக்கோம் இல்லையா, நீங்க எங்களுடைய ராணுவ வீரர்களை ஒப்படைங்க அப்படின்ற மாதிரி கூட இந்திரா காந்தி சொல்லவே இல்லை. இதெல்லாம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த அந்த சண்டையில இந்திரா காந்தி அவர்கள் சாதிச்சது. இதெல்லாம் ஒரு பெரிய சாதனைன்னு தான் இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் சம்சாக்கள் கத்திட்டு வராங்க, கதறிட்டு வராங்க. இந்த பன்றிஸ்தான் சரணடைஞ்சது இல்லையா, இது முழுக்க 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 இந்திய ராணுவ வீரர்களின் பலத்தால மட்டும்தான். இந்த விஷயத்துல இந்திரா காந்தியினுடைய சாதுரியம் ஒண்ணுமே கிடையாது. வழக்கம் போல இந்த காங்கிரஸ் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் நாங்க தான் அப்படின்ற மாதிரி எப்பவும் போல இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க பாருங்க. திமுக இப்பதான் ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த காங்கிரஸ்லாம் அந்த காலத்துல இருந்தே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு தான் இருந்தாங்க. அப்போ கூட பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் ஸ்டிக்கர் ஒட்டி இதெல்லாம் இந்திரா காந்தியின் சாதனை அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே பரப்பி விட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு விவகாரத்துக்கும் இந்திரா காந்தி அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க இந்த காங்கிரஸ் சம்சாக்கள். அது என்ன மேட்டர்னா, இந்த வங்காளதேசம் உருவாச்சு இல்லையா, பங்களாதேஷ் உருவாச்சு இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா இந்திரா காந்தியை பாராட்டுவாங்க. இப்ப நாம அந்த விஷயத்தை குறித்து கொஞ்சம் டெப்தா போய் பார்க்கலாம். இந்த பன்றிஸ்தானுக்கும் வங்காளதேசத்துக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிலோமீட்டர் எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாலு. ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாலு. பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாகிறதுக்கு முன்னாடி அது பன்றிஸ்தானா தான் இருந்துச்சு. இந்த பன்றிஸ்தானுக்கு, அதாவது ரெண்டு வேற வேற இடத்துல இருந்தது இல்லையா, இந்த பன்றிஸ்தானுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த தூரமானது ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாலு கிலோமீட்டரா இருக்கு. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகணும்னா இவனுங்க இந்தியாக்குள்ள பூந்து தான் போகணும், இந்தியாக்குள்ள வந்துட்டு தான் போகணும். ஸோ இப்ப நீங்களே சொல்லுங்க, இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பை பன்றிஸ்தான் எப்படி ஆட்சி செய்ய முடியும்? பன்றிஸ்தான் வங்கதேசம் இந்த ரெண்டு நாடுகளுடைய பிரிவானது இயற்கையா நடந்தது, இயற்கையானது. இது ஒண்ணு இந்திரா காந்தியின் திறமையால பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடு உருவாகல. உண்மையாலேயே இவங்களா சொல்ற மாதிரி இந்திரா காந்தி நிர்வாக திறமையில பயங்கரமானவங்க, ஆளுமை மிக்கவங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்கன்னா, இந்த பத்து லட்சம் அகதிகள் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கவே முடியாது. அந்த பத்து லட்சம் பேர் இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்கவே மாட்டாங்க. உண்மையாலே இந்திரா காந்தி ஆளுமை மிக்கவரா இருந்தாங்கன்னா அந்த பத்து லட்சம் பேரை அடி எடுத்து வைக்க விட்டுருக்க மாட்டாங்க. அந்த காலகட்டங்கள்ல இந்திய ராணுவ வீரர்களுடைய கைகளை இவங்க இந்திரா காந்தி கட்டி போட்டிருக்கவே மாட்டாங்க. அந்த சிச்சுவேஷன் ஆனது எல்லை மீறி போயிடுச்சு, இவங்களோட கண்ட்ரோல்ல இல்லவே இல்லை. ஏகப்பட்ட பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மட்டும்தான் ராணுவ வீரர்களுக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தாங்க. நிலைமை கைமீறி போனதுக்கு அப்புறமா தான் ராணுவ வீரர்களுக்கு ஃப்ரீ ஹேண்டே கொடுத்தாங்க இந்திரா காந்தி. அப்புறம் இந்திரா காந்தியால ஒன்னும் இந்த ஒரு விஷயமானது முடிச்சு வைக்கப்படல. ரஷ்யாவை ரஷ்யாவை முழுக்க முழுக்க இந்திரா காந்தி நம்பி இருந்தாங்க. இந்த போர் சூழல்ல ரஷ்யாவை மட்டும்தான் இந்திரா காந்தி நம்பி இருந்தாங்க. நம்முடைய இந்திய ராணுவம் இந்த காலகட்டங்கள்ல கராச்சி பகுதியை கைப்பற்றி இருந்தாங்க. கராச்சி, பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய கராச்சி பகுதியை கைப்பற்றி இருந்தாங்க. ஆனா இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, இந்த சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய இந்திய ராணுவம் கைப்பற்றிய அந்த பகுதிகளை பன்றிஸ்தானுக்கே தூக்கி கொடுத்துட்டாங்க. இந்தியாவுடைய பல பகுதிகளை பன்றிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் தாரை வார்த்து கொடுத்த ஒரு குடும்பம் தான் இந்த காங்கிரஸ் குடும்பம். இதுக்கப்புறமா யாராச்சும் உங்ககிட்ட வந்து இந்திரா காந்தி யார் தெரியுமா, அவங்க என்னென்னலாம் பண்ணிக்கிறாங்க தெரியுமா, மோதிலாம் ஒண்ணுமே கிடையாது, மோடி விசஸ் இந்திரான்னு நீங்க போட்டு பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யாராச்சும் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுங்க, இந்திரா காந்தி என்னென்னலாம் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க மக்களே, இந்த இந்திரா காந்தி இருக்காங்க இல்லையா, இவங்க ஆளுமை மிக்கவரா இல்ல இரும்பு பெண்மணியா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. காங்கிரஸ் தலைவர்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்த தலைவர்கள் எப்படிங்க ஆளுமை மிக்கவர்களா இருப்பாங்க, இருக்க முடியும்? ஒண்ணு இல்லைங்க. இப்போ ராகுல் காந்தி இருக்காரு, பிரியங்கா காந்தி இருக்காங்க, இவங்க என்ன லட்சணத்துல இப்ப இருக்காங்க, என்ன மாதிரியான அரசியல் அவங்க பண்றாங்க, வாயை திறந்து அவங்க எப்படி எல்லாம் பேசுறாங்க, இதெல்லாம் பார்க்கும் போதே உங்களுக்கு புரிய வேண்டாமா, தெரிய வேண்டாமா? நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவங்கெல்லாம் அந்த காலகட்டத்துல எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களால புரிஞ்சிக்க முடியலையா? இதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு. அத மாதிரி இந்த ஒட்டுமொத்த காங்கிரஸ் குடும்பத்துக்கு இவங்க கடந்த காலங்கள பண்ண விஷயங்களே போதும். அதுவும் முக்கியமா இப்ப ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இருக்காங்க இல்லையா, இவங்க பண்ணக்கூடிய விஷயங்களே போதும் இவங்களுடைய முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு. முன்ன சொன்ன மாதிரி திமுக எப்படி மத்தவங்க செஞ்ச சாதனைகளை கூச்சப்படாம வெக்கப்படாம ஸ்டிக்கர் ஒட்டிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்களோ அந்த காரியத்தை தான் அந்த காலத்துல இருந்து இந்த காங்கிரஸ் குடும்பம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேருவுக்கு பெரும்பான்மையான காங்கிரஸ் தலைவர்கள் சப்போர்ட் பண்ணவே இல்லை. காந்தி இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் நேருவையே செலக்ட் பண்ண வச்சாரு. இல்லைன்னா நேருவா தலைவர் ஆயிருப்பாரு சொல்லுங்க? பட்டேல் தானே தலைவர் ஆயிருப்பாரு. நேருன்னு ஒருத்தர் வரத்துக்கே காந்தியோட இன்ஃபுளுன்ஸ் தான் காரணமா இருந்திருக்கு. இத்தனைக்கும் அந்த தேர்தல்ல நேரு தோத்து தான் போனாரு. தோத்து போன ஒருத்தரை தான் தேர்ந்தெடுக்க வச்சாரு, அவரை தலைவராக்க வச்சாரு நம்முடைய மகாத்மா காந்தி. சோ இப்போ உங்க எல்லாருக்குமே இந்திரா காந்தி அவருடைய ஆளுமை எப்படிப்பட்ட ஆளுமை, இந்த காங்கிரஸ் உடைய வரலாறு எப்பேற்பட்ட வரலாறு அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.